Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ 10,000 சிவன் கோயில்களை தரிசித்த பலன் வேண்டுமா, அது எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தினம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தினம்தோறும் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவதை விட பிரதோஷம், சனி பிரதோஷம், மாத சிவராத்திரி, திருவாதிரை போன்ற தினங்களில் சிவபெருமானை வழிபடும் போது அதன் சக்தியும் ஆற்றலும் அதிகமாக கிடைக்கும். அதனால்தான் மேற்கண்ட நாட்களில் தவறாமல் சிவன் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பதை முன்னோர்கள் வலியுறுத்தி கூறினர். இந்நிலையில் எந்த ஊரில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்றால் 10,008 சிவன் கோயிலை தரிசித்த பலன் கிடைக்கும் என்பதை அறிந்திடலாம். கும்பகோணத்தில் இருந்து வலங்கைமான் கொரடாச்சேரி வழியாக 22 கிலோமீட்டர் தொலைவிலும் பொன்னமராவதி அருகே 11 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள திருக்களம்பூரில் இருக்கும் கதலிவனேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபட 10,008 சிவன் கோயிலை தரிசித்த பலன் கிடைக்கும் என்று ஸ்தல வரலாறு கூறுகிறது. சுமார் 800 ஆண்டுகளுக்கும் மேலாக பழமை வாய்ந்த இக்கோயில் கதலி எனப்படும் வாழை மரங்கள் சூழ்ந்த பகுதியில் இருந்ததன் காரணமாக இங்குள்ள இறைவனுக்கு ஸ்ரீ கதலிவனேஸ்வரர் என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. சிவபெருமானின் பஞ்சாரண்ய தலங்களுள் ஐந்தாவதான வில்வராண்ய தலமாக திருக்களம்பூர் உள்ளது. பண்டைய காலத்தில் திருக்கொள்ளம்புதூர் என்ற பெயரில் இந்த ஊர் அழைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள இறைவன் தீராத நோய்களையும் தீர்த்து வைப்பதால் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி என்றும் அழைக்கப்படுகிறார். வைத்தியநாத சுவாமிக்கு நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், விபூதி, பால் ஆகிய பொருட்களை வாங்கி அபிஷேகம் செய்த பின்னர் அந்த பிரசாதங்களை சாப்பிட தீராத நோய்கள் அனைத்தும் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர் இங்கு வந்து கோயிலுள்ள வாழைக்காய்களை இறைவனுக்கு படைத்து வழிபட விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் ஒருவன் ஒரு சமயம் சோழர்கள் மீது படையெடுத்து இந்த வழியாக சென்றபோது இங்குள்ள வாழைத்தோப்புக்கு நடுகே வேகமாக சென்றுள்ளான். அப்போது குதிரையின் கால் குளம்பு சிவலிங்கத்தின் மேல் பட்டதால் லிங்கம் மூன்றாக பிளந்து அதிலிருந்து இரத்தம் வெளிவந்தவுடன் மன்னனின் பார்வையும் பறிபோனது.
அதை அடுத்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்ட பாண்டிய மன்னன் தெரியாமல் செய்த பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று வேண்டினான். அதனால் சிவபெருமானும் அவனை மன்னித்து இங்கு கோயில் கட்டி வழிபட உனது பார்வை மீண்டும் கிடைக்கும் என்றார். அதன்படி மன்னனும் கோயில் கட்டுவதாக கூறியதும் அவனுக்கு இழந்த பார்வை மீண்டும் கிடைத்தது. அதன் பின்னர் மன்னனும் விரைவில் கோயில் கட்டி சிவபெருமானை வழிபட்டான். இங்கே மூலவராக எழுந்தருளியுள்ள லிங்கத்தின் மீது குதிரையின் வடுக்கள் இருப்பதாக ஸ்தல புராணம் கூறுகிறது. குதிரையின் குளம்படிபட்ட வழுக்கள் சிவலிங்கத்தின் மீது இருப்பதால் திருக்குளம்பூர் என்று அழைக்கப்பட்டு பின்னாளில் திருக்களம்பூர் என்று மருவியதாக கூறப்படுகிறது. மேலும் வாழைப்பழ மரங்களுக்கு இடையில் இருப்பதால் கதலிவனநாதர் என்றும் மன்னனின் நோயை தீர்த்தலால் வைத்தியநாத சுவாமி என்றும் அழைக்கப்படுகிறார். திருமணமாகாதவர்கள் வியாழக்கிழமை தோறும் இந்த கோவிலுக்கு வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பாயாசத்தை நெய்வேத்தியம் செய்து வழிபட விரைவில் திருமணம் நடக்கும். கருத்து வேற்றுமையால் பிரிந்த தம்பதியர் மீண்டும் வாழ்க்கை துணைவியருடன் சேர்ந்திட இக்கோயிலை 108 முறை வலம் வந்து வழிபட மிக விரைவில் அவர்கள் ஒன்று சேர்வார்கள். இக்கோயிலுக்கு ஒரு முறை வந்து வழிபட்டாலே 10,008 சிவன் கோயிலை தரிசித்த பலன் கிடைக்கும் என்று ஸ்தல புராணம் கூறுகிறது. திருக்களம்பூர் கதலிவனேஸ்வர சுவாமியை வழிபடுவதால் கிடைக்கும் சிறப்புகள் பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.